ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் குட்டி குட்டி இன்ஃபர்மேஷனில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, பானு சப்தமி விரதத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஞாயிறு அன்னைக்கு வரக்கூடிய சப்தமி நாளில், அதாவது வளர்பிறை அமாவாசையுடைய 7வது நாள் பானு சப்தமி. இந்த நாள் சூரிய சப்தமி அப்படின்னு அழைக்கப்படுது. பானு சூரிய கடவுளுடைய பல பெயர்களில் ஒன்றுங்க. நல்ல ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் மற்றும் செல்வம் இதை வேண்டி சூரிய கடவுளை வழிபட வேண்டிய நாளுங்க இது. பானு சப்தமி விரதத்தை கடைபிடிக்கிறவங்க தங்களுடைய வாழ்நாள் முழுவதும் கொடிய நோய்களுக்கு ஆளாக மாட்டாங்க அப்படிங்கிறது நம்பிக்கைங்க. ஞாயிறு அன்னைக்கு காலையில் புண்ணிய நதிகளில் குளிப்பதும், சூரிய நமஸ்காரம் செய்வதும், காயத்ரி மந்திரம் சொல்கிறதும், ஆதித்ய ஹிருதயம் இது போன்ற ஸ்தோத்திரம் பாராயணம் செய்வதும், கோதுமை மாவால் செய்த இனிப்பு பண்டங்களை தருவதும், செப்பு பாத்திரத்தில் வச்சு கோதுமையை தானம் செய்கிறதும் சூரியனுடைய அருளை பெற்று தருங்க. கண்களில் இருக்கக்கூடிய கோளாறுகள் விலகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும், உயர்ந்த பதவிகள் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் நம்மளுடைய சூரிய பகவானை வழிபட்டு வாருங்கள், நல்லதே நடக்கும். என்னங்க, இன்றைக்கி இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க வியூவர்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.